வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் கட்டாப்பாறை மீன் கொண்டு வந்திருக்கோம். இந்த மீனை வச்சு இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்க்கலா, பிரம்மாண்டமாக பிரியாணி, மீன் பிரியாணி செஞ்சு நம்ம குடும்பத்தோட இன்னைக்கு வந்து உட்காந்து நல்லா சாப்பிட போகிறோம்.
பிரியாணி. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நாங்கள் துறவுக்குளத்துலேருந்து வள்ளத்தை இறக்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வலை ஏற்றுறோம். இன்னைக்கு முத கடல் போக போகுது.
எங்கள் புது வல்லம்.
அந்த நாளை நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதேமாதிரி இது பெரிய கட்டா எடுத்து வீட்டுக்கே எங்கள் குடும்பத்துக்கே பிரியாணி வச்சு சாப்பிட்டு அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண போகிறோம். ஆனால் எங்கள் சியான்ட்ரா மட்டும் வீட்டை விட்டு வெளியே கதவை அடைச்சிட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆமாம், நம்ம மூக்கையூர் ஹார்பரில் நாங்கள் ஏலத்தில் எடுத்தோம் இந்த
இதை பார்த்தா சைனா சைஸ்ல இருக்கு.
சரி, இந்த எங்கள் மூக்கையூர் ஏலத்தில் வந்து நாங்கள் இந்த கட்டாப்பாறை மீனை ஏலத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சூப்பராக பிரியாணி சாப்பிட போகிறோம்.
கையை வலிக்க பேசிடுவோமா.
நான் எப்படி பிரியாணி செஞ்சு நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட்றோன்ற வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மீன் ஆகிட்டோம். எங்கள் பெரியப்பா எங்கள் மாமாவும் நம்ம போய் பிரியாணிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணுவோம்.
இந்த மோட்ரு ஒன்று செட் பண்ணோம். நம்ம தண்ணியிலேருந்து மண் ஏறி எல்லா பைப்பும் அடைச்சிச்சு. மடி பழைய வெடியே அல்ட்ரா அல்ட்ரா அள்ளிக்கிட்டு இருக்கோம்.
பழைய குருடி கதவு திருடி.
இது என்ன உள்ள இருந்து என்னமோ வருது.
கண்ணாடி பாக்ஸு.
வந்துக்கிட்டு வெட்டிக்கிறோம். இது வந்துக்கிட்டு அமெரிக்காலேருந்து ஆப் விலையில வாங்கின ஒரு அரைக்கத்தி. சார் செமையா வெட்டுதப்பா. நிறைய மீனுக்கு இதெல்லாம் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இதுதான் இதோட ஸ்டைலு.
எனக்கு
இல்லை இல்லை, அது பூட்டு இருக்கும். அந்த பூட்டை மட்டும் அறுத்த லாக்கம் வந்துடும்.
உங்கள் கண்ணுக்கு அது தெரிகிற மாதிரி விட்டுங்க. கிளப்புங்க. ஆ ஆமாம், அது ஓட்டுமாம்மா, முள்ளில் இருக்கட்டும்.
ம்
வெட்டி போலத்தில் செய்வோம்.
ம்.
கட்டை முன்ன பின்ன இருக்கு. ரெண்டாவது
போதுமா, போதும்.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பார்த்த உடனே எச்சி ஊறி.
மாமா மாமா. அங்கிட்டு வரணும். வெட்டுறவன் இது கேமராக்காரன்.
இந்த பாத்தீங்களா, எங்க வீட்ல இருந்து பறிச்ச தக்காளி இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக.
இது காது.
எங்க மாமா மீனெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பிரியாணி தேவையான தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி வச்சிருவோம்னு எடுத்து வந்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் உரிச்சு ஃப்ரெஷ்ஷாக பேஸ்ட் ரெடி பண்ணணும்.
வெக்கங்கெட்ட கெட்ட
ஒரு நல்லா ஒரு 4-5 நேரம் அலசி எடுத்துக்கிறேன். இந்த அலசுறதுக்கு உப்பு உலசி எடுத்துக்கிறேன். இந்த கட்டாவில் வடை சுடலாம், சம்பல் வைக்கலாம்.
அவன் கரெக்டாக சாப்பாடு பொங்கி முடிய போயிடுவாளே.
கிட்டத்தட்ட அவ்வளோத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டை மட்டும் உரித்து அதை மட்டும் பேஸ்ட் அரைச்சிட்டு மீன் கழுவி முடிச்சிட்டாங்க. மீன் வந்து மசாலாலாம் பொரித்து மசாலாலாம் விரவி மீனை பொரித்து பிரியாணி வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்க்கும் போதே பச்சையாக சாப்பிட்றலாம் போல தோணுது எனக்குலாம். பாட்டி அல்வா துண்டு போடு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டா மீனை ஆஞ்சு சூப்பராக கழுவி கொண்டு வந்தாச்சு. பொரிக்கிறதுக்கு நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். என்னென்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கொஞ்சோண்டு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை பழம், இது எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சைப்பழ சாறு.
என்ன மாத்திட்டியா? சென்டரில் வை, ரொம்ப கீழே வைக்காத.
மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தாராளமாக அள்ளி போட்டுக்கலாம்.
ஏன் செனையை வச்சுட்டீங்க?
அது இருக்குது விரவிட்டு தண்ணி.
இது பொழுது போட்டவன் எதுக்கு கீழே ஏறுற? யார்ட்டையும் இவனை காப்பாற்ற முடியாது. எனக்கு முடியாது. அவ்வளோதான், வளையோட வளைய கொண்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக வீடியோ எடுக்க முடியலா?
அரிசி
நான் அடிக்கக்கூடாதுன்னு பொறுமை எவ்வளோ நேரம் கெஞ்சுறேன். அது மீறி தானே அடி வாங்குறீங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. பொரிக்க சட்டி அடுப்பில் வச்சுருவோம்.
தம்போ
பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நிறையா ஊற்றுவோம். ஊற்றி வீசாதீங்க மாமா.
என்னைய இவ குறை சொல்லிக்கிட்டே இருப்பா.
நல்லா போடுங்க, இங்கே ஒன்று போடுங்க. நல்லா இருக்கணும் போதும்னு நினைக்கிறேன். இந்த நடுவில் இடம் இருக்கு.
நீங்க ஊரட்ட நீங்க நவலுங்க வேக வேலை எடுத்தாவா?
அது வந்து வெங்காயத்தை மட்டும் எடுக்கணும். பண்ணோம் எடு இல்லை,
ஆளுக்கு ஒரு பக்கம் தூக்கிட்டு போங்க. தூக்கிட்டியோ?
அவ்வளோதான். மீன் பொரிச்சு ரெடி ஆயிருச்சு. அது இந்த பக்கம் வைக்கக்கூடாது, இந்த பக்கம் வச்சுக்கணும்.
இந்த பக்கம் காக்கா கழுவி நிறைய இருக்கு,
நிறைய இருக்கு, அதனால இந்த பக்கம் தான் வைக்கணும்.
அங்கிட்டு வந்துட்டு காக்கா, ஒரு காக்கா அங்கிட்டு வருது.
மாமா சூடா இருக்கு மாமா.
உடுக்கு சும்மி ஐயோ
ஒரு ஆர்வத்துல இதை எடுத்துக்கிட்டோம் மாமா. ஆடியோ பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கு.
என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மீன் பொரிச்சு எல்லா வேலையும் முடிஞ்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு வந்து பிரியாணி மட்டும் தான் நம்ம வைக்கணும்.
இந்த நீட்டியோ யூபி ஆளுக்கு ஒரு பீஸ்.
சட்டி அடுப்பு வைக்கிறோம். பிரியாணி செய்யறதுக்காக சட்டி வச்சுச்சு. பிரியாணி அரிசியை கூட களைஞ்சி ஊற வச்சு கொண்டு வச்சாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சட்டி பார்த்தீங்கன்னா மீன் பிரியாணி செய்யறதுக்கு மீன் பொரிச்சு அதே எண்ணெயை ஊற்றிக்கிடலாம்.
இது மட்டும் தான் என்னது போட்டீங்க? வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தீங்களா?
பட்டை வகை.
பரவாயில்ல, நல்லா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் நம்ம செஞ்சிருவோம் பாருங்க.
நல்லது.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மிளகா அதை போட்டுக்கலாம்.
ஏன் அந்த வந்துட்டு
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சிக்கனை இந்த எண்ணெயில போட்டு வதக்குறோம்ல, அந்த ஸ்மெல்லே அதை வந்துடுறேன்.
ஆமாம், எண்ணெயில் போட்டு வதக்குவோம்ல, கொஞ்ச நேரம் வேகும், தண்ணி ஊற்றி இது பண்ணுவோம். ஆனால் மீன் சரியா? ஒரு 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா,
மோட்டர் என்னாச்சு?
அந்த சொல்லி.
வா.
அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி.
ஆ.
இருக்குடா. அதுக்கப்புறம் தயிர். இப்போ நம்ம போட்ட தக்காளி வெங்காயமும் நல்லா மசி வர மசி விட்டுறணும். சரியா? தக்காளி வெங்காயம் வதங்கி மசாலாலாம் வெந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிறலாம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு. இது நான் 6 உலக்கு அரிசி எடுத்துருக்கோம், அதுக்கு 12 உலக்கு தண்ணி ஊற்றுவோம்.
அடே, ஃப்ரிட்ஜுக்குலாம் நான் இருக்குண்ணே போடா. இந்தா கேட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள
3
ஒரு வீடியோ பார்த்தா நான் தக்காளி மனசே இல்லை.
4
ஏன்?
தக்காளி செடியில் இருக்குது பாம்பு.
ஆ.
பிரியாணிக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுக்கிறோம். மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கவும் பிரியாணி அரிசியை போட்டுடலாம். பாடி மல்ல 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 கொதிச்சுட்டுறேன்.
ம்
சரியா? நல்லா கொதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா களைஞ்சு ஊற வச்சிருக்க பிரியாணி அரிசியை போட்டுடலாம்.
கையை உள்ள விட்டு சும்மா.
சரியா? அதான் தண்ணி மூடி வச்சிடலாம். பிரியாணி அரிசியை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு பரவாயில்ல வெந்துக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
மணக்குதே.
சரியா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தம் போட்டுருவோம். பொரிச்ச மீன்களை பூரா இதுக்குள்ள எடுத்து போட்டு தம் போட்டுடலாம்.
தலைவா.
நல்லா மீனை போட்டு இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம்னு வைங்களேன், நல்லா சூப்பரான மீன் பிரியாணி தயாராயிரும் நமக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் இருக்கட்டும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழிச்சு நம்மளுக்கு சூப்பரான ஒரு கட்டா மீன் பிரியாணி ரெடி ஆயிரும். எல்லாரும் குடும்பத்தோட சாப்பிட போறோம். ஆர்வமாக 10 நிமிஷம் நீட்டாக தம் போட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ பெரிய கல்லையும் தூக்கி வச்சிருந்தோம். அத்தியம்மா
வீட்டுக்குள்ள போயிட்டாரு.
போமா.
இங்கே யாரும் சொல்லு. ம்.
பிரியாணி எப்படி இருக்கு?
கரெக்ட். கிண்டி ஒரு கிண்டி. என்ன வைக்கிற?
சோறு சேரணும், அவ்வளோதான். நானும் வர்றேன். யார் வேணும்? எதிரோட கூப்பிடுறீங்களா? சரி, வலைக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அவங்கள பூரா சாப்பிட கூப்பிடுங்க.
இது
இவ்வளோ நேரம் அப்படியே எடுத்து பாப்பா.
சரியான டேஸ்டா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
இப்படி சாப்பிடணுங்க. பிரியாணி எடுத்து வச்சு அப்படியே வா, சுட சுட கட்டா மீன், தயிர், வெங்காயம், அக்கா என்ட்ரி.
அதை விட
அது அப்படியே அள்ளி அப்படியே அள்ளி.
ஐயோ, பிரியாணி
ம்.
பிரியாணி நான் உட்காந்து சாப்பிடுவேன். களவாண்டு தின்றதான் ருசி நினைக்கிறேன்.
வரும்டா, நீங்க சாப்பிடுங்கடா.
அளவாட்டு தின்றது ருசி அதிகமா. பிரியாணியை பார்த்து டெம்டிங் ஆகி எங்க அக்கா அங்கேருந்து ஓடி வந்துட்டான்.
இங்க இரு, போதும்.
பிரியாணி எப்படி இருக்கு அக்கா?
சூப்பரா இருக்கு.
ஃபிஷ் பிரியாணி மாசா இருக்கு.
அந்த
ம்.
நான் இங்கே உட்காந்து சாப்பிடுவேன்.
ஆ.
இழுக்காப்ல இங்க தயிர்.
சண்டே சூப்பர் ஸ்பெஷல். இந்த ஞாயிற்றுக்கிழமை செம.
நாம புது வல்லம் எடுத்ததை கொண்டாடுற விதமாக நம்ம சூப்பராக மீன் பிரியாணி வச்சு சாப்பிட்டோம். பயங்கரமாக இருந்துச்சு.
நீங்க நாங்க மாட்டேன்.
நீங்களும் இப்படி ஒரு பெரிய சைஸ் மீனில் நல்லா வாங்கி சூப்பராக இதே மாடலில் இப்படியே பிரியாணி வச்சு சாப்பிடுங்கன்னா உண்மையாக பக்காவாக மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி கூட தோற்று போகலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நீங்க பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களுக்கு கருவாடு நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி பொரியல் மசாலா பொடி வேணும்னாலும் நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக வாட்ஸ்அப் கால் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க.
வீடியோ எடுத்துக்கணும்.
பாய்.
இந்தா இந்தா.
டேய்.